ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, அழுதது போதும், கண்ணீரை துடைத்து கொண்டு எழுந்திரு. இனி உனக்கு நடக்கப் போகும் அனைத்தையும் உன் அப்பா நான் பார்த்து கொள்கின்றேன். ஏமாற்றியவர்களை நினைத்து அழுது கொண்டிருக்கின்றாயா? துரோகம் இழைத்து விட்டார்களே, நான் எவ்வளவு நம்பிக்கை வைத்தேன், எனக்கு போய் இப்படி செய்து விட்டார்களே, என்னை பற்றி இப்படி பேசிவிட்டார்களே, இதை நான் சற்றும் எதிர்பார்க்கவில்லை என்று அடுத்தவர்களை நினைத்து நீ வருத்தம் கொண்டு கொண்டிருக்கின்றாயா? வருத்தத்தை நிறுத்து, கவலையை நிறுத்து, கண்ணீரை துடைத்து எழுந்து நின்று நான் சொல்வதை கேள் தங்கமே. நீ தைரியமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. எதற்காகவும் அழுகக்கூடாது. என் பிள்ளையான நீ யாரை நினைத்தும் அழுகக்கூடாது. உன் வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றம் ஒன்று உன்னை தேடி நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது. நீ ஏங்கியதும் நீ விரும்பியதும் உன் நல் வாழ்வுக்கு தேவையான அனைத்தும் ஒன்றாக உன் முன் நிற்கும் தருணம் வரவுள்ளது. அதனை பெறும்பொழுது உன் இதயம் மகிழ்ச்சியால் பூரணமடையும். எந்த தயக்கமும் எந்த சந்தேகமும் கொள்ளாதே. என் அருள் உன்னோடு இருக்கின்றது என்பதை முழுமையாக நம்பு. ஒவ்வொரு நொடியும் உன்னை அந்த நன்மையின் பாதைக்கு அழைத்து செல்ல நான் போராடி கொண்டிருக்கின்றேன். நிச்சயம் கூடிய விரைவில் அடைந்து விடுவாய். அதனை அனுபவிக்க உன் உள்ளத்தை சுத்தமாகவும் உன் மனதை வலிமையாகவும் வைத்திரு. உனக்கான காலம் வந்துவிட்டது. உன்னை ஏமாற்றியவர்களை தண்டனைக்கான காலமும் வந்துவிட்டது. நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் உன்னிடம் இன்னும் மிக விலை மதிப்பானது உன் உயிர் இருக்கின்றது. நீ அறியாமலே செய்த சில தவறுகளுக்காக துன்பம் வந்தாலும் யாருக்கும் துரோகம் செய்யாத உன் சுத்தமான மனதை தான் நான் அறிவேன். தப்பு செய்தவன் தண்டனை அனுபவிக்க வேண்டியது இயல்பே. ஆனால் அந்த அனுபவத்தின் வழியே தான் உனக்கு விடுதலை வரும். உன் துன்பம் நீங்கும் காலத்தை நான் பார்த்து காத்திருக்கின்றேன். உன்னை அதிலிருந்து சீக்கிரம் விடுவிக்க தேவையான நேரத்தை நான் உனக்காக வாங்கி தருவேன். என்மேல் கொண்டுள்ள உன் நம்பிக்கை உனக்கு அரணாக எப்பொழுதும் உன்னை காக்கும். நீ தற்போது அனுபவிக்கும் வலி, துயரம், மனச்சுமை எல்லாம் மிகுந்தது என்று நான் உணர்கின்றேன். நீ கடந்த காலங்களில் அனுபவித்த துன்பங்கள், உன் கர்ம வினைகள் அனைத்தும் தற்பொழுது மெதுவாக வெளியேறி உனக்கு நல்லது தரும் வழிகளை திறக்க தொடங்கி இருக்கின்றன.
உன் மனதை தளர செய்யாதே. உன் உள்ளத்தை நம்பிக்கையோடு நிரப்பிக் கொண்டிரு. சூரியன் புதிய ஒளியை பசுமையாக கொண்டு வருவது போல உன் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு நாளும் புதுமையான நற்பலன்கள் சந்தோஷம் கொண்டு வருவேன். இப்பொழுது தொடங்கும் இந்த மாற்ற காலம் உனக்கே உரியது. மனதை வலிமையோடும் நம்பிக்கையோடும் கையாளு தங்கமே. மற்றவர்களை நினைத்து நீ வருந்திய காலங்கள் அத்தனையும் முடிந்து விட்டது. அவரவர் செய்த பாவம் அவரவர்களுக்கான தண்டனையை அவரவர்கள் அனுபவித்தே தீர்வார்கள். என் பிள்ளையான உன் மனதை நான் புரிந்து கொண்டு உனக்கான நற்காலத்தை பொற்காலத்தை உனக்காக அமைத்து தருகின்றேன். அதில் நீ பயணம் செய்து சந்தோஷமாக இரு. என் பிள்ளையான உன்னை சந்தோஷ பாதையில் அழைத்து செல்வது உன் அப்பாவாகிய எனது கடமை. அதை நான் சரிவர செய்ய போகின்றேன். மகிழ்ச்சியை வரவேற்க மகிழ்ச்சியாக காத்திரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.